வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. இந்த உலகத்தில் எத்தனையோ கோடீஸ்வரர்கள் இருக்கலாம். அப்படி இருந்தும் கூட உண்மையான பணக்காறன் யார்? இதோ உங்களுக்காக அந்த கவிதை. யார் பணக்காறன்? யார் பணக்காறன்? தன் ஜீவனத்தின் பைசாக்கள் இரண்டை படைப்பாளர் அவருக்காய் தியாகம் செய்தாள். விதவையின் செயல் பற்றி பழைய நூல் ஒன்று பாடம் சொல்கிறது. தன் உயிர் வாழ வைத்திருந்த ரொட்டி பணத்தை அள்ளி கொடுத்தாள். இருப்பதில் இருந்து எல்லோரும் கொடுத்தார்கள். இவள் இல்லாததில் இருந்து எடுத்து கொடுத்தாள். அறிஞர்கள் பலர் அவளை பாராட்டி எழுதினார்கள், அவளே பணக்காரி என. பணத்தால் வாங்க முடியாத பல மனிதர்களின் இதயத்துள் பாஞ்சாலி வாழ்கிறாள். குலுக்கி அமுக்கி கொடுக்கும் கொடைவள்ளல் மனம் யாருக்கு உண்டு? அளவுகோல் இல்லாமல் அறப்பணி செய்யும் ஆண்டவர் மனம் யாருக்கு உண்டு? பணம் இருப்பவர்கள் எல்லாம் பணக்காரர்கள் இல்லை. பணம் இல்லாதவர்கள் எல்லாம் ஏழைகள் இல்லை. மனம் மாளிகையானால் இதயம் கோபுரமாகும். இவனே பணக்காறன். தன் ஜீவனத்தின் பைசாக்கள் இரண்டை படைப்பாளர் அவருக்காய் தியாகம் செய்தாள். விதவையின் செயல் பற்றி பழைய நூல் ஒன்று பாடம் சொல்கிறது. தன் உயிர் வாழ வைத்திருந்த ரொட்டி பணத்தை அள்ளி கொடுத்தாள். இருப்பதில் இருந்து எல்லோரும் கொடுத்தார்கள். இவள் இல்லாததில் இருந்து எடுத்து கொடுத்தாள். அறிஞர்கள் பலர் அவளை பாராட்டி எழுதினார்கள், அவளே பணக்காரி என. பணத்தால் வாங்க முடியாத பல மனிதர்களின் இதயத்துள் பாஞ்சாலி வாழ்கிறாள். குலுக்கி அமுக்கி கொடுக்கும் கொடைவள்ளல் மனம் யாருக்கு உண்டு? அளவுகோல் இல்லாமல் அறப்பணி செய்யும் ஆண்டவர் மனம் யாருக்கு உண்டு? பணம் இருப்பவர்கள் எல்லாம் பணக்காரர்கள் இல்லை. பணம் இல்லாதவர்கள் எல்லாம் ஏழைகள் இல்லை. மனம் மாளிகையானால் இதயம் கோபுரமாகும். இவர்களே பணக்காரர். மனம் மாளிகையானால் மனம் இதயமாகும். இவர்களே பணக்காரர். மனம் மாளிகையானால் இதயம் கோபுரமாகும். இவர்களே பணக்காரர். நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். இந்த கவிதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன்.